Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம மெக்ரோனி வச்சு ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் டிஃப்ரெண்ட்டாக ஒரு டிஷ் செய்ய போகிறோம். இதுக்கு தேவையான பொருள் பார்த்திங்கன்னா, ஒரு நாலு வெங்காயம் எடுத்து சின்ன சின்னதாக நறுக்கி எடுத்து வச்சுக்கோங்க. தக்காளியும் நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு ரெண்டு தக்காளி, ஒரு ரெண்டு சின்ன பச்சை மிளகாய் எடுத்து அதையும் நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது பார்த்தீங்கன்னா ஸ்டவ் ஆன் பண்ணி அதில் ஒரு பாத்திரம் வச்சு கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் இதில் நம்ம எடுத்து வச்சுருக்க மேக்ரோனியை ஆட் பண்ணிக்கலாம். இதிலே நம்ம ரெண்டு ஸ்பூன் ஆயிலும் கொஞ்சமாக சால்ட்டும் ஆட் பண்ணிக்கலாம். அப்போது தான் நல்லா ஒட்டாமல் பொல பொலன்னு வரும். இப்போது இந்த ரெசிபி செய்கிறதுக்கு தேவையான பொருள்லாம் பார்த்துடலாம். சின்ன சின்னதாக நறுக்கின வெங்காயம், தக்காளி, ஒரு எக் எடுத்துக்கோங்க, ஹோல் ஸ்பைசஸ், பச்சை மிளகாய், கொஞ்சமாக ப்ரான் வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது மெக்ரோனியை நார்மல் வாட்டரில் வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி அதில் ஒரு வானல் வச்சு வானல் வந்து ஹீட் ஆனதுக்கப்புறம் கொஞ்சமாக ஆயில் ஸ்ப்ரே பண்ணிக்கோங்க. இப்போது நம்ம எடுத்து வச்சுருக்க ஹோல் ஸ்பைசஸ் இதில் ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கலாம். இப்போது ஹோல் ஸ்பைசஸ் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் இதில் நம்ம எடுத்து வச்சுருக்க ஆனியன் ஆட் பண்ணிக்கலாம். ஆனியன் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வந்ததுக்கப்புறம் இதில் நம்ம சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி மெக்ரோனியில் ஆட் பண்ணியிருக்கோம். இப்போது டொமேட்டோவும் சில்லியும் நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது நம்ம பேஸ்ட் பண்ணி எடுத்து வச்சுருக்க ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். பச்சை ஸ்மெல் போனதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க ப்ரானையும் இதில் ஆட் பண்ணி மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், கறி மசாலா பவுடர், இது மூணு தான் நம்ம ஸ்பைசஸாக அதில் ஆட் பண்ணுறோம். வேறு எதுவும் ஆட் பண்ணல. இப்போ கொஞ்சமாக வாட்டர் ஆட் பண்ணி ஒரு எக்கை உடச்சி ஊற்றிட்டு இப்போ நம்ம லெமன் பிழிஞ்சு விட்டுக்கலாம். லெமன் வந்து காரத்தை பேலன்ஸ் பண்ணுறதுக்காக. இது சீ ஃபுட்டுன்றனால நம்ம கர்டு யூஸ் பண்ண தேவையில்லை இதில். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க மெக்ரோனி அதில் ஆட் பண்ணி கிண்டிக்கலாம். இப்போ ஒரு டூ மினிட்ஸ் வெயிட் பண்ணிவிட்டு நம்ம இதில் கறி லீவ்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்மளுக்கு டேஸ்டியாக ஹெல்த்தியாக ஒரு ரெசிபி ரெடி. நம்மளோட சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.